ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். இவ்வாறு எப்பொழுதும் திருக்கச்சி நம்பிகளுடனே காலம் கழித்து வந்தார் ராமானுஜர். கவலையுடன் காணப்பட்டவருக்கு நம்பிகள் ஆறுதல்களை கூறினார். குழந்தாய், எப்பொழுதும் ஏன் வருந்திக் கொண்டே இருக்கிறாய்? ஞானிகள் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் உள்ளத்தில் இடம் தர மாட்டார்கள். தாம் அவதரித்த காரியத்தை பூர்த்தியாக்கிவிட்டபடியால் நிரந்தரமான சாந்தியடையும் பொருட்டு இறைவன் திருவடியை ஆளவந்தார் அடைந்து விட்டார். எவற்றையெல்லாம் நிறைவேற்றுவதற்காக உறுதி செய்து வந்தாயோ அவற்றை நிறைவேற்ற முயற்சியை மேற்கொள். அதோடு வரதராஜ பெருமாளுக்கு வழக்கம் போல் திருமஞ்சன கைங்கரியம் புரிந்து வா. இவ்வுரையை கூறிய நம்பிகளிடம் இவ்வாறு நம்பிகள் ராமானுஜரிடம் கூறினார். உடனே ராமானுஜர், ஐயனே, தேவரீர் திருவடிகளுக்கு சேவை செய்து தேவரீரின் சீடனாக இருந்து ஞானம் பெறுவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று கூறியவாறே அவர் திருவடிகளில் விழுந்தார். சாஷ்டாங்கமாக விழுந்த ராமானுஜரை எடுத்து தூக்கி திருக்கச்சி நம்பிகள். ராமானுஜர் வாழ்ந்த காலத்தில் வர்ணாசிரமம் என்ற ஒரு விதிகள் இருந்தன. அதாவது அவரவர் செய்யும் தொழிலை வைத்து அவர்களை ரா அதாவது அவரவர் செய்யும் தொழில்களை வைத்து அவர்களை ஜாதி வாரியாக பிரித்தார்கள் மனிதர்கள். வேதம் படிப்பவர்கள் பிராமணர்களாகவும், சண்டை போடுபவர்கள் போர் புரிபவர்கள் சத்திரியர்களாகவும், வியாபாரம் செய்பவர்கள் வைஷ்யராகவும், மற்ற கடுமையான பணிகளை செய்பவர்கள் வயல்வெளிகளில் வேலை செய்வது, மூட்டை தூக்குவது, இது போன்ற பணிகளை செய்பவர்களை சூத்திரர்கள் என்று பிரித்து வைத்திருந்தார்கள். இவ்வாறு மனிதர்கள் பிரித்து வைத்திருந்ததை ராமானுஜர் புரிந்து கொண்டு அனைவரும் ஒன்றே, எவராக இருந்தாலும் இறைவனிடம் பக்தி செலுத்துபவர்கள் ஒருவரே ஆவார்கள், அவர்கள் ஜீவாத்மாக்கள், அந்த பரந்தாமனே பரமாத்மா ஆவான். இவ்வாறு ராமானுஜர் எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் மனிதர்களை கண்டு வந்தார். இதுவே ராமானுஜரின் மிக உயர்ந்த பண்பாக விளங்கியது. பிறகு ராமானுஜரிடம் திருக்கச்சி நம்பிகள் கூறியது என்னவென்றால், ராமானுஜரே, நீயோ உயர்ந்த குலம் என்று சொல்லப்படக்கூடிய பிராமண குலத்தில் பிறந்தவன், நானோ அக்குலத்தை சார்ந்தவன் அல்ல, என்னால் உமக்கு உபதேசம் செய்ய முடியாது என்று மறுத்துவிட்டார். வெகு சீக்கிரமாகவே உனக்கு தகுந்த குரு ஒருவரை இறைவன் அனுப்பி வைப்பான். எனவே கவலை நீங்கி மன அமைதியோடு இருந்து வா. இவ்வாறு கூறிவிட்டு நம்பிகள் வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சென்று விட்டார்.
இறைவன் மீது பக்தி கொண்டவர்கள் எவ்வாறு தாழ்வாக இருக்க முடியும்? அது மட்டும் இல்லாமல் இவ்வுலகில் இருக்கும் அனைத்து உயிரினங்களும் இறைவனுக்கு ஜீவாத்மாக்களே, அனைத்துமே அவனது குழந்தைகளே. அதனால் இதில் பிரிவினை காண்பதற்கு எதுவும் இல்லை. வினைகளை ஏற்படுத்தியது மனிதர்களே, இறைவன் அல்ல. ராமானுஜர் இதனை அறிந்து கொண்டார். பிறகு அவர் எண்ணியது என்னவென்றால், நாம் திருக்கச்சி நம்பிகள் உண்ட மிச்சம் இருக்கக்கூடிய உணவை உண்டாவது உய்வு பெறலாம் என்று எண்ணினார் அவர். அன்று மாலையே நம்பிகள் இருப்பிடம் சார்ந்தார். பெருமாளுடனே நேருக்கு நேர் பேசி மகிழும் திருக்கச்சி நம்பிகளுக்கு சாதி சமயத்தில் உண்டாகும் பயன் ஏதுமில்லை என்பதனை உறுதியாக உணர்ந்தார். யாராக இருந்தாலும் இறைவனது திருவடியை சார்ந்தால் அவர்கள் சன்மார்க்கத்தை எய்துவார்கள் என்பதனை உறுதியாக நம்பினார் ராமானுஜர். பிறகு ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளை தன் இல்லத்தில் வந்து அமுது செய்ய அழைத்தார். ஐயனே, தேவரீர் எங்கள் இல்லத்திற்கு வந்து நாளை பகல் முழுவதும் திருவமுது செய்தல் வேண்டும் என்று தம்முடைய அன்பு பெருக்கு வெளிப்பட இவ்வாறு ராமானுஜர் வேண்டிக் கொண்டார். உடனே திருக்கச்சி நம்பிகள், அன்பனே, உன் போன்ற பெரும் பக்தனின் அன்பான உபசரிப்பால் அளிக்கப்படும் உணவை உண்பதால் என்னிடம் உள்ள தேவையற்ற குணங்கள் தாமே அகலும். இதனால் வரதராஜ பெருமாள் என் உள்ளத்தில் என்றும் நீங்காது இருப்பார். நான் செய்த பாக்கியம் பாக்கியமே என்று பாராட்டி ராமானுஜரின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார். யாராக இருந்தாலும் மனதில் அகங்காரம், வேறுபாடு, கோபம், மனிதர்களை பிரித்து பார்த்தல், கருணை இல்லாமல் இருத்தல், இது அனைத்தும் இருக்கும் இதயத்தில் கண்டிப்பாக இறைவன் வாசம் செய்ய மாட்டான். அதனால் அனைவரையும் ஒன்று போல பார்த்து அனைவரிடம் கருணை செய்பவர்களிடமே இறைவன் எப்பொழுதும் அவர்களது உள்ளத்தில் வாசம் செய்து மகிழ்ச்சி அளிப்பான். பிறகு என்ன நடந்தது என்பதனை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ராமானுஜரின் திருவருள் வளரட்டும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம்.